அமைச்சர் ரவுடி மாதிரி பேசுறாரு, அப்படி நடந்துக்கலாமா?
ரவுடின்னு மட்டும் சொல்ல, குப்பத்து ரவுடி மாதிரியும் சொன்னார். அதென்ன குப்பத்து ரவுடி?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு இந்துவை கைது செய்கிறாங்க, ஆன்மீகத்தை பேசக்கூடாதா? இந்து மதத்தை பத்தி பேசக்கூடாதா?
என்ன அதில் என்ன ஆன்மீகம் இருக்கு?
இந்து மத அவர் புத்தகத்தில் இருப்பது அத்தகத்தில் ஏதோ உளறிட்டு இருக்காரு.
ஆமாம், அதெல்லாம் ஏதோ விந்துவை அடக்கி நெத்தியில் வச்சுக்கிறது, ஏதோ உளர்றாரு. ஏன்னா அவன் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபா கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் பேசுறதுக்கு பின்னால் என்ன இருக்கு? அப்படி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா இந்த ரூபா எங்கேருந்து வருது? ஒழுக்கத்தை சமயம் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும் என்றால் நீங்கள் வந்து சங்கராச்சாரியார் ஜெயிலுக்கு போயிருக்கக்கூடாது, சந்திராசாமி ஜெயிலுக்கு போயிருக்கக்கூடாது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சந்திப்பதே சிரமமாக இருக்குன்னு எம்எல்ஏக்களே பேசுகிறாங்க.
இல்லை, அவர் வள்ளலார் சம்பந்தமா ஏதோ கொடுத்தாரு,
பால் தான் கொடுத்தாங்கன்னு நீங்கள் குடிச்சிடக்கூடாதுங்க. பாலில் விஷம் இருக்கான்னு பார்க்கணும்ல. விநாயகர் சதுர்த்திக்கு அனுப்பப்பட்ட சர்க்குலருக்கான காரணம் என்ன?
இல்லை அது அமைச்சர் சொல்றாருல்ல, அங்க தவறு நடந்திருக்கு.
என்ன சொல்ற?
இப்போ
எப்படி தவறு நடக்கும்?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அரசு பள்ளி மாணவிகளிடம் ஆன்மீகம் என்ற பெயரில் சில விஷயங்களை பேசின மகாவிஷ்ணுவின் நபர் அவர் கைது செய்து இப்போ விசாரணையில் இருக்கார். 5 பிரிவுகளின் கீழ் அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. சிபிஎம் வந்து அவரை கைது செய்யணும் அப்படின்னு முன்கூட்டியே நீங்கள் வந்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தீங்க. ஒரு அரசு பள்ளியில் பேசுவதற்கு அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். கூப்பிட்டவங்களே எப்படி வந்து வழக்கு போட முடியும்? இந்த வழக்கு நிற்குமா? இல்லை இதுக்கு அவருக்கு வந்து இன்னொரு லைம் லைட்டு தேடி தருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அடிப்படையில் லைம் லைட் இப்போ வந்து ஆட்டோ சங்கருக்கு லைம் லைட் கிடைச்சது, அதனால் நீங்கள் வழக்கு போடாமல் இருக்க முடியாது.
இல்லை, இப்போ இதில் ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணி, இந்துத்துவா பின்னணி, பிஜேபி ஆட்கள் வந்து அவரை சப்போர்ட் பண்ணுறாங்க, அவர் பேசியது என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று ஒரு விவாதத்தில் ஒரு பாஜக பிரமுகர் வந்து அமைச்சர் ரவுடி மாதிரி பேசுகிறாரு, அப்படி நடந்துக்கலாமா? அப்போ இது ஒரு பொலிட்டிக்கலும் இருக்குல்ல, இப்போ அவருக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, இல்லை அவரை ஆதரிக்க ஒரு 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 குரூப் இருக்காங்கன்ற நம்ம புரிஞ்சுக்க முடியுதுல்ல.
ஆமாம், உறுதியாக இந்த மாதிரியான பல விஷயங்களை அப்புறம் அவர் ஆர்எஸ் பாஜகக்காரர் ரவுடின்னு மட்டும் சொல்ல, குப்பத்து ரவுடி மாதிரியும் சொன்னார். அதென்ன குப்பத்து ரவுடி?
அவங்களுடைய மைண்ட் செட்டு அதில் வெளிப்படுது. ஆக்சுவலாக குப்பத்து ரவுடி இருப்பான், அல்லது குப்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே இப்படி வந்து ஒழுக்கம் கெட்டவர்களாக அல்லது வன்முறையாளர்களாக அல்லது கூலிப்படையினராக காண்பிக்கிற அந்த மனோநிலை இருக்குல்ல, அதனுடைய வெளிப்பாடு.
ரவுடினா குப்பத்தில் தான் இருப்பான்.
இதை நீங்கள் எவ்வளவு வேணாலும் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி பார்க்க முடியும். ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் வழக்கில் இருந்து தப்பிச்சிருவாரா இல்லையா அப்படிங்கிறத இப்போ உடனடியாக சொல்ல முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் இதில் எவ்வளவு சீரியஸாக இருக்க போகுது, ஏராளமான விஷயங்கள் வருது. இப்போ காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன். மதுரையில் ஒரு ஸ்கூலில் ஒரு வருஷமாக RSS பயிற்சி நடத்துது.
அரசு பள்ளியா?
அரசு பள்ளி. நான் என்ன கேட்க விரும்புகிறேன், அவங்க அரசு பள்ளின்னு தான் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால் இதே மாதிரியான விஷயம் எங்கே வந்தது? கோயம்புத்தூரில் வந்தது. அரசாங்கம் ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நபர் எல்லா பள்ளிக்கூடத்தையும் தொடர்பு கொள்ள முடியுமா? எனக்கு என்னவோ இதை தாண்டிய ஒரு விஷயம். அதாவது பள்ளிக்கூடங்களை பொதுவாக RSS எப்போதுமே என்ன சொல்லுவாங்கன்னா, இளமையில் பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இளமையில் பிடிப்பதற்கான முயற்சியை தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான இந்த சமூகம் ஆன்டி பிஜேபியாக இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை தாண்டி RSS ஆட்களை பள்ளிக்கூடத்தில் உருவாக்குவது என்பதை செய்கிறாங்க. இது ஒன்றும் சாதாரண விஷயம் என்று பார்க்கல. இந்த சதித்திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்றால் ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருப்பதாக நான் கருதுகிறேன். திடீர்னு RSSக்கு சிஇஓவே பயிற்சிக்கு இடம் கொடுத்தார் என்பதோ, அல்லது விநாயகர் சதுர்த்தி வரும்போது அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, அப்புறம் நாங்கள் விட்ரா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதோ, ஒரு அசோக் நகர் பள்ளியில் நடந்தது, அப்புறம் சைதாப்பேட்டையில் நடந்தது, அப்புறம் இப்போது இதில் நடக்குதுங்கிறதோ, மதுரையில் நடக்குதுங்கிறதோ,
இன்னொரு பள்ளியில வந்து மதுரையில தான் அந்த குழந்தைகள் வந்து சாமி ஆடுறது,
ஒருத்தர் சாமி ஆடுறது, ஒரு இடத்துல ஜோசியம் சொல்லி கொடுக்கறது. இது எல்லாத்தையுமே RSS எப்போதுமே நேரடியாக அவங்க களத்தில் வரவே மாட்டாங்க. அதுக்கான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பில்டப் பண்ணுவாங்க.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு இந்துவை கைது செய்யறாங்க. ஆன்மீகத்தை பேசக்கூடாதா? இந்து மதத்தை பத்தி பேசக்கூடாதா?
என்ன அதில் என்ன ஆன்மீகம் இருக்கு?
இந்து மத இல்ல இம்மை மறுமை மறுமை மறுபிறப்பு.
இம்மை இந்த பிறப்புல பிறந்தாலே, அதாவது இந்து சமயத்தில் ஒரு 4 விதமான தத்துவத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், சைவ மரபு. இந்த நாளையும் பின்பற்றாங்க. இந்த நாளிலையும் நீங்க வந்து மனித பிறவி எடுப்பதை இவர் வந்து ஒன்று சொல்றாரு, நீங்கள் போன தடவை இப்படி பண்ணியிருந்தா இந்த தடவை இப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் மனித பிறப்பெடுப்பதே பாவத்தின் காரணமாகத்தான். இறுதியாக முக்தி என்பதுதான். நீங்கள் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன். நீங்கள் அது வள்ளுவர் வந்து பிறவி பெருங்கடல் சம்பந்தமாக சொல்லும்போது இது பெருங்கடல், நீந்த முடியாது, நீ இறைவனடி சேரணும், இது இப்படி இருக்கணும்னு சொல்றார். எனவே இந்த பிறவி என்பது இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஆனால் இப்போ என்ன நடக்குது? இப்போ நேற்று பேசுனவங்களை கூட நான் பல பேரை பார்த்தேன். நியாயம், தர்மம், புண்ணியம், பாவம் என்று பேசப்படல. நீ சமஸ்கிருதம் பேசுறது பாவம்னு வரையறுத்தீங்களா இல்லையா? வரையறுக்கப்பட்டதா இல்லையா?
சமஸ்கிருதம் பேசுறது பாவமா?
பேசுவது, கேட்பது, நீங்கள் வந்து சூத்திரர்களாக இருக்கிறவர்களுக்கு அது பாவம்.
ஆமா.
பேசுனா நாக்க வெட்டு, கேட்டால் காதில் இது ஈயத்து காய்ச்சி ஊற்று, இதுக்கெல்லாம் பேர் என்ன? இதை பாவம் என்று இன்னைக்கு நீங்கள் சொல்லுவீங்களா? நீங்கள் அதுக்கு நிதி ஒதுக்குறீங்க, எல்லாரும் கற்றுக்கணும்னு சொல்கிறீங்க. அந்த பாவத்தை நீங்கள் ஏன் செய்கிறீங்க? எதுக்காக அந்த பாவம் செய்கிறீங்கன்னு கேட்குறேன். எனவே பாவம் புண்ணியம் என்பது ஆளுக்கால் வேறுபடும், ஆளுக்கால் வேறுபடும். அதனால தான் எல்லா நாட்டிலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதியின் ஆட்சின்னு யாரும் சொல்றதில்லை, சட்டத்தின் ஆட்சி பொதுவானது, உனக்கும் எனக்கும் அது பொது, அவ்வளோதான்.
இல்ல அப்ப அதுலயே வந்து
இப்போ நீங்கள் ஒரு செயலையே கூட தமிழ் மரபு எப்படி சொல்லுதுன்னா, கொல்லாமையை பற்றி அது நிறையா பேசியிருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கொன்றால் பாவம், தின்றால் போச்சு.
போகும்.
அப்போ நீ பசிக்காக, நீ உயிர் வாழ்வதற்காக இதை செய்கிற அப்படின்னு சொன்னால், உன்னுடைய பசிக்காக செய்கிறாய்னா இது ஒன்றும் பாவம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இதனுடைய பொருள் என்ன? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இதை சொல்ல முடியும். அதனால தான் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு சட்டம் உருவாக்கப்படும்.
ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சட்டத்துல இருக்கா அப்படின்னு அந்த நபரே கேட்கிறாரு.
அவர் பேசுனது எது ஆன்மீகம்? ஆன்மீகம்னா என்ன? இல்லை, ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகத்திற்குள் இவர்கள் அதில் என்ன சொல்றாங்கன்னா, திருவள்ளுவர் சொன்னதை, ஔவையார் சொன்னதை, இதெல்லாம் அவங்க கோட் பண்றாங்க. திருவள்ளுவரோ அல்லது வந்து ஔவையாரோ இவங்க சொன்னதெல்லாம் அப்படியே நீங்கள் எடுத்துக்கிறது இல்லை, எடுத்துக்க முடியாது.
இல்ல பெரியார் அம்பேத்கர் பத்திலாம் பாட புத்தகத்துல இருக்கு. அப்ப அவங்க சொன்னதெல்லாமும் பாட புத்தகத்துல இல்ல. இல்ல
யார் சொன்னதெல்லாம்?
பெரியார் சொல்றதோ அம்பேத்கர் சொல்றதோ அவங்களுடைய அரசியல் கொள்கையை சார்ந்து பாட புத்தகத்துல பசங்க படிக்கிறது இல்லையே.
அதைத்தான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், ஆன்மீகம் என்று நீங்கள் சொல்வது இறை நம்பிக்கையை சொல்றீங்களா? அதை நீங்க ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்கலாமா வேண்டாமா? இது ஒரு அம்சம். யாரோ ஒரு ஏஜென்சியை நீங்க எதுக்கு கூட்டு வரீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, கூட்டு வந்தது யாரு? நீங்க தானே கூட்டு வந்தீங்க.
இல்லை, அதில் தான் என்னுடைய கேள்வி என்னன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் ஏன்னா அவன் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபா கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் பேசுறதுக்கு பின்னால் என்ன இருக்கு? அப்படி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா இந்த ரூபா எங்கேருந்து வருது? இது எந்த பர்பஸும் இல்லாமல் வருதா? நீங்கள் தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னையில் ஒரு 30-40 சென்டரில் மதிய உணவு திட்டத்தையே NGOs பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி வந்துடுது. அந்த கிரெடிபிலிட்டியை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த வேலைகளை செய்கிறாங்க. இது வெறுப்பை விதைப்பது தானே. நான் என்ன செய்கிறேன், நீங்கள் வந்து
இல்ல, ஒருத்தரை கைது செய்யறதன் மூலமா, சட்டத்தின் மூலமா அதை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது ஒரு சின்ன ப்ராப்ளம் எனக்கும் தோணுது. கைது செஞ்சுருக்கணும். கைது செய்கிறதுல நான் தப்புன்னெலாம் சொல்ல மாட்டேன். பட் இந்த வழக்குகள் ஒழுங்காக போட்டிருக்காங்களா நாம் பார்க்கணும். பிறகு கோர்ட்டுக்கு போகணுன்னா அது திரும்ப வருமா என்று நான் வந்து வெறுமனே அந்த, அதாவது ஒரு ஸ்கூலில் பண்ணால் ஹெட்மாஸ்டர், பல ஸ்கூலில் பண்ணால் ஹெட்மாஸ்டர் மட்டும் காரணமாக இருக்க முடியும் என்று நான் நினைக்கல. அப்படி நினைக்கவே இல்லை. எனவே அதுக்கு மேலே கல்வித்துறையில் ஒரு வலுவான ஊடுருவல் இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். அது தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் 44,000 கோடி இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க தெரியுமா? பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட கால் பங்கு பள்ளிக்கல்வித்துறைக்கு. நீங்கள் பணம் ஒதுக்குனா மட்டும் போதாது, அந்த பணம் முறையாக எப்படி செயல்படுதுன்னு பார்க்கணும்ல. நீங்கள் அமைச்சர் வந்து இப்படி இருந்திருக்கவே கூடாது. உண்மையில் அமைச்சருக்கு இதில் பெரும் பொறுப்பு இருக்குது. இந்த சென்ஸ் ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக வரும்போது அதில் காது கொடுத்து கேட்கணும்லங்க. நீங்கள் ஒரு பக்கம் பெரியார், நான் திராவிட மாடல் அரசுன்னு அரசாங்கம் இதையெல்லாம் பில்டு பண்ணி கொண்டு வரும்போது அதனுடைய காலடியிலிருந்து நிலத்தை அகற்றுவது மாதிரியான ஒரு செய்கை இது. அப்போ நீங்கள் காது கொடுத்து கேட்கணும், கண்ணை வச்சுக்கிட்டு பார்க்கணும் என்பது ரொம்ப முக்கியமா இல்லையா?
இல்ல, பலமுறை வலியுறுத்தியாச்சு. இப்ப கூட ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க பள்ளிக்கல்வித்துறையில என்ன நிகழ்ச்சிகள் நடத்தணும்.
நீங்கள் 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 இப்போ நான் சொல்கிறேன், விநாயகர் சதுர்த்திக்கு அனுப்பப்பட்ட சர்க்குலருக்கான காரணம் என்ன?
இல்ல, அது அமைச்சர் சொல்றாருல்ல, அங்க தவறு நடந்திருக்கு.
என்ன சொல்ற?
இப்ப என்விரான்மெண்டல் போர்டு வந்து ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க, அது கலெக்டர்ஸ் வந்து எல்லா பள்ளிகளுக்கும் அனுப்பியிருக்கிறாங்க.
எப்படி தவறு நடக்கும்?
அப்படி ஒரு தப்பு எப்படி நடந்துச்சுன்னு தெரியல.
அது நீங்க முதல் வார்த்தை அது கரெக்ட். சரி, கோயம்புத்தூர்ல ஒரு RSS பயிற்சி நடத்துவதற்கு இடம் கொடுத்தாங்கங்கிற விஷயம் வந்துச்சு. யார் மேல நடவடிக்கை எடுத்தீங்க? எப்படி ஒருத்தர் அப்படி கொடுக்கலாம்? இப்போ தினசரி நான் போய் அங்கே வந்து ஒரு பயிற்சி நடத்திக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் அனுமதிப்பீங்களா? உங்களுக்கு அந்த இது வரலையான்னு கேட்குறேன். அந்த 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 ஸ்ரூட்னஸ் உங்களுக்கு ஏன் இல்லை?
அப்படி மந்தமாக இருக்கவே கூடாது. நீங்கள் தவறு நடந்ததுனாலேயே இவர் குற்றவாளி அவர் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம சட்டங்களே என்ன சொல்லுதுன்னா, ஹேபிச்சுவல் அஃபண்டர் என்று சொல்லுது. வழக்கமாக செய்கிறவங்க 1 2 3ன்னு வருதுன்னா, மினிஸ்டர் பார்த்தா அவ்வளோதான் வச்சு செஞ்சிருவாருங்கிற பயம் உங்களுக்கு இருந்திருந்தா இவங்க ஒரு வருஷமாக நடத்துவாங்களா? எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டாயமாக அமைச்சர் அவர்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது. அதுவும் எஸ்பெஷலி இந்த ஏரியாவில். மற்றபடி நீங்கள் வந்து என் ஸ்கூலில் வந்து என் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அப்படின்னு பேசுகிறது மேடைக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இதுவரை அப்படி நடந்திருந்தீங்கன்னா இதுவே நடந்திருக்காது. இது வெளியே வரலைன்னா எவ்வளோ நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் வர்றாரு, உங்களை பார்க்குறாரு, பேசுகிறாரு, அவருடைய ஃபவுண்டேஷனில் உங்கள் பேரையும் போட்டு நான் இதெல்லாம் போடுறாருல்ல, நீங்கள் என்ன சொல்லணும்? அதை தூக்குன்னு சொல்லணும்ல.
இல்லை, அவர் வள்ளலார் சம்பந்தமா ஏதோ கொடுத்தாரு, வள்ளலார் ஒன்றும் கெட்டவர் இல்லையே, அவரு ஏதோ அந்த கொடுத்தாரு, அதை நான் பார்த்தேன்.
இவங்கள அப்படி பால் தான் கொடுத்தாங்கன்னு நீங்கள் குடிச்சிடக்கூடாதுங்க. பாலில் விஷம் இருக்கான்னு பார்க்கணும்ல. ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் போதுமானதில்லை. இப்போ பேக்ரவுண்ட் என்னன்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? பால் கொடுத்தாங்கன்னு நீங்கள் குடிச்சிருவீங்களா? அவங்க வள்ளலாரை தூக்கிட்டு வருவாங்க, சுதந்திர போராட்ட வீரர்களை தூக்கிட்டு வருவாங்க. இந்த மதுரை ஸ்கூலில் எப்படி சொல்கிறாரு? கையை தொடு, காதை தொடு, மூக்கை தொடு, தலையை தொடுன்னு மட்டும் சொல்லக்கூடாது. விவேகானந்தர் சொல்கிறாரு, நீ கையை தொடு. அஃப்கோர்ஸ் விவேகானந்தர்கிட்ட எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் ஆன்மீகவாதி, அவர் ஆன்மீகவாதி. பட்டு முதல்ல விவேகானந்தர் ஆரம்பித்து எங்கே கொண்டாந்து நிற்பாங்கன்னா கோல்வால்கரில் கொண்டாந்து நிற்பாங்க. ஒன்ஸ் பழகிடுறாங்களா? விவேகானந்தர் விவேகானந்தர்னு சொன்னோன்னே நீங்கள் வீட்டில் சொன்னாலோ வெளியில் விளையாண்டாலோ நீங்கள் அதை தப்பாக பார்க்க மாட்டீங்கல்ல. அதுக்கு பின்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் வந்து மதத்தின் பெயரால் எல்லா மூட நம்பிக்கைகளும் மதத்தின் பெயரால் திணிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் குழந்தை திருமணம், கைமண் மறுமணத்துக்கு மறுப்பு, அப்புறம் நீங்கள் வந்து சிதையில் ஏற்றுவது, பெண்களுக்கு இயல்பாக வருகிற ஒன்றை அந்த அது என்ன மாதவிடாய் காலத்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்காதீங்க, வெளியே போய் இருங்க அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாமே யார் பெயரால் உருவாக்கப்பட்டது?
தீட்டு.
ஆன்மீகம் என்பது என்ன சொல்லுதுன்னா, உலகத்தை படைத்தது யார், நீ எப்படி நல்லா இருக்கணும், நல்லா இரு. நான் என்ன கேட்குறேன், இவர் கைது செய்யப்பட்டதுக்கு பின்னால் எந்த பாவமும் இருக்குது?
போனது அப்போனா நீங்கள் வந்து அதானி போன ஜென்மத்தில் மிகப்பெரிய புண்ணியவானாக இருந்திருப்பார், அதானே? அப்படியான்னு கேட்குறேன். ஃபஸ்ட்டு பணக்காரராக வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் முடிவு கெடுப்பீங்களா? நீங்கள் இந்த கார்ப்பரேட் சாமியார்களெல்லாம் நீங்கள் சந்திராசாமி நீங்கள் என்ன பண்ணாருங்கிறது உங்களுக்கு தெரியும். மகேஷ், நீங்கள் கேரவனில் ஒரு 30 பக்கத்துக்கு ஒரு கட்டுரை வந்திருக்கு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்னு நினைக்கிறேன். 30 பக்கத்துக்கு ஒரு கட்டுரை வந்திருக்கு. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகேஷ் மகரிஷின்னு ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஆசிரமம் வைக்கிறாரு. மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு சொத்து சேர்ந்தது. சொத்து சேர்ந்த உடனே அவர்கிட்ட பெரிய அட்வொகேட்லாம் வந்து இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒன்று திரு குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் தான் சொன்னாராம். இல்லை இல்லை, ஏன் அது அது மிகப்பெரிய கேஸாக எப்போ மாறுதுன்னா, அவர் வச்சிருக்க ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ட்ரஸ்ட்டில் அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் போட்டிருக்காரு. உடனே கோர்ட்டில் இவர் சொன்னாராம், இவங்கெல்லாம் அவர் சொந்தக்காரர் இல்லை, ஏன்னா அவர் எப்போ துறவியாகிறாரோ அப்போவே சிவில் டெத், இக வாழ்க்கையில் அவர் மரணம் அடைந்து விடுகிறார், எனவே சொந்தக்காரர். அதை ஏற்றுக்கிட்டு விட்டுட்டாங்களாம். அதனால் அவங்க கொஞ்சம் பணம் கொடுத்தாங்களாம். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு கன்னியாகுமரியில் மற்ற இடத்துல ஸ்கூல் கட்டணும் அப்படின்னு யார் சொல்கிறா? குருமூர்த்தி சொன்னதாக கேரவன் சொல்லுது. சாதாரணமாக ஒரு நீதிபதி சரியாக யோசிச்சிருந்தாருன்னா என்ன நினச்சிருப்பாரு? இந்த சாமி புண்ணியம் இதெல்லாம் பார்க்கலனா என்ன அது, அவர் எப்படியும் சிவில் டெத்துக்கு போவார் அப்படின்னா, இவருக்கு சிவில் டெத்துக்கு போனவருக்கு சொந்த பந்தம் அவர் ஏற்கனவே பூர்வோத்தரம், அவங்க சொல்கிற மாதிரி பூர்வோத்தரத்தில் சொந்தக்காரங்களாக இருந்தவங்களா மட்டும் போடணும்னு எப்படி யோசனை வந்ததுன்னு கேட்டிருப்பாங்கல்ல. ஸோ இங்கே தான் இருக்குது. அதனால தான் சட்டத்தின் ஆட்சியை நீங்கள் அமல்படுத்துங்க. பள்ளிக்கூடம் என்பது மிக மிக முக்கியமானது. இளமையில் பிள்ளைங்களை வந்து திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு குழந்தையை அடித்து கொள்கிறாங்க, ஒரு 72 வயசு முதியவரை வந்து பீஃப் வச்சுருக்காங்கன்னு சொல்லி அடிக்கிறாங்க. கோர்ட் அவரை உடனடியாக ஜாமீனில் விடுது. போலீஸ் வந்து ஒரு சின்ன ஒரு ஹேட் கிரைமுக்காக இல்லாமல் ஒரு தள்ளுமுள்ளுக்காக அவங்க மேலே வழக்கு பதிவு செய்து அவங்கள உடனடியாக கோர்ட்டு விட்டுருது. இப்போ ஹைகோர்ட்டு தலையிட்டு திரும்ப உள்ளே போடுன்னு சொல்லியிருக்கு. அந்த 4 பசங்களும் எங்கே போகிறவனாக இருந்திருக்கான்? போலீஸுக்கு பரீட்சை எழுத போகிறவனாக இருந்திருக்கான். என்னது, அவங்க அங்கே எப்படி அந்த சூழ்நிலையை மாற்றிருக்காங்களோ அது மாதிரி இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. That is not correct.
இல்லை, இப்போ இது அரசின் கவனத்துக்கு தெரியாமே நடந்திருக்கு அந்த ஊடுருவல் அப்படின்னு பார்க்குறீங்களா?
அதாவது
இல்லை இல்லை ஒரு ஒரு இல்லை அது அது நடக்கட்டுமேன்னு ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வராங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை கூட எழுப்புறாங்க.
அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கு.
சந்தேகம் இப்போ எனக்கே அப்படி வருதுல்ல, ஏன் ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, அஞ்சு தடவைன்னு இப்படி நடந்து கொண்டே இருப்பது எப்படி சரியாக இருக்கும்? ஏன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சந்திப்பதே சிரமமாக இருக்குன்னு எம்எல்ஏக்களே பேசுகிறாங்க, இவரை மட்டும். ஆனால் இந்த பரம்பொருள் மாதிரியான ஆட்களை எப்படி சகஜமாக சந்திக்கிறாங்க? அப்புறம் சந்திக்கிறது அவசியம். என்ன சொல்கிறாங்க காது கொடுத்து கேட்கணும். யாராவது ஒருத்தர் கட்டாயம் சொல்லியிருப்பார். நீங்கள் சமூக வலைத்தளத்தில் இவர்களை விமர்சிப்பது, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை விமர்சிக்கிற பலரும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அரசாங்கத்தை, திமுகவை, முதலமைச்சரை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இவரை விமர்சிக்கிறாங்க. அவங்க பேசிக்காக திமுக ஆளாக இருக்காங்க. ஆனால்
அது எப்படி நீங்க அமைச்சரை மட்டும் நீங்க வந்து குற்றம் சொல்வீங்க?
வேற என்ன சொல்ல முடியும்? இந்த அமைச்சர் இப்போ இப்படி இது தொடர்றாரு அப்படின்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் முதலமைச்சரை
இல்லை, இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயங்களை காவல்துறை என்ன பண்ணுச்சுன்னு கேள்வி எழுப்புறோம். அந்த மாதிரி பல துறைகள்லையும் பிரச்சனை வருது. இப்போ முருகன் மாநாடு சேகர்பாபு தான் காரணம் அப்படின்னு ஒரு அமைச்சர் மேல அதை காயின் பண்றது இருக்குல்ல.
இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், அது தொடருதுன்னு வச்சுக்கோங்க, அரசாங்கத்துக்கு அதில் உடன்பாடு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஒன்று எவ்வளவு கண்ணையும் காதையும் திறந்து வைத்திருந்தாலும் இத்தகைய தவறுகள் நடப்பதை நீங்கள் வந்து தடுக்கலாம் முடியாது. எவ்வளவு இதாக இருந்தாலும் அதுக்குள்ளே போக முடியும். ஆனால் ஒரு தவறு நடந்த பிறகு அதை டைட்டன் பண்ணுறீங்களா இல்லையாங்கிறது தான் நீங்கள் எப்படி இருக்கீங்க.
இப்போ இனி அடுத்து ஒன்று நடக்கக்கூடாது.
இது என்னென்ன வடிவங்கள் நடக்குதுன்னு நமக்கு தெரியலையே. இப்போ இவங்க சொல்கிறத பார்த்தா இதில் அரசியல் கட்சிகள், ஆசிரியர் சங்கங்கள், அங்கே வேலை பார்க்குற அலுவலர் சங்கங்கள், இதெல்லாம் கூட ஒரு ஸ்கூலில் டெய்லி காலையில் நடக்கணும் என்னன்னு எட்டி பார்க்கணும்ல. நான் எங்கள் கட்சி உட்பட சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் அரசியல் என்பது வெறும் வாக்கு சம்பந்தமானது மட்டுமா? பள்ளிக்கூடங்களில் RSS போகிறாங்கன்னு அப்படியே மட்டும் கேட்டுக்கிட்டே மட்டும் உட்கார்ந்துருக்கிறதா? நான் ஆசிரியர் சங்கங்களுக்கு இதில் ஒரு ரோல் இருக்குல்ல, அவங்க ஸ்கூலில் நடக்குதுன்னா அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க பொது வெளியில் சொல்லியிருக்கணும்ல. இதெல்லாம்
இல்லை, பொதுவாக மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வராங்க அப்படின்றது வந்து அதை இது மாதிரி ஒரு நபர் தான் வரப்போறாருன்னு எப்படி முன்கூட்டியே செய்ய முடியும்?
அது வந்து நீங்கள் சாதாரண குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் அது பொருந்தும். நீங்கள் சொல்கிறது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வரார், கூட்டிகிட்டு போகிறார். ஆனால் யாருக்கு இது தெரியும்னா, என்ன திடீர்னு மோட்டிவேஷன்? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என்ன திடீர்னு மோட்டிவேஷன்? அப்போனா நீங்கள் RN Ravi சொல்கிறது உண்மைங்கிறது மாதிரி ஆயிடாதா?
உங்கள் புத்தகங்கள் மோட்டிவேட் பண்ண முடியலையா? உங்கள் வகுப்பறைகள் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு உகந்ததாக இல்லையா? அப்போ அதை எப்படி மாற்றுறதுன்னு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, படிப்பு இங்கே, மோட்டிவேஷன் வெளியே இருந்து வருமா?
அவர் புத்தகத்தில் இருப்பது அத்தகத்தில் ஏதோ உளறிட்டு இருக்காரு.
ஆமாம், அதெல்லாம் அது அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்கிற போது அது ஏதோ விந்துவை அடக்கி நெத்தியில் வச்சுக்கிறது, ஏதோ உளர்றாரு. நீங்கள் சயின்ஸில் ஒன்று சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு நேர் எதிராக இப்படி நேர் எதிராக பேசுகிறது தான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா? அவர் திருக்குறளை சொல்லக்கூடாதான்னு கேட்குறாங்க.
இப்ப இவர் டிஃபெண்ட் பண்றது ஒரு குரூப் இருக்காங்கல்ல, அது இயல்பான ஒரு குரூப்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்கெல்லாம் இதுக்கு பின்னால் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியுமே,
இல்லை, இது அது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் அவங்க வராங்களா, இல்லை முன்கூட்டியே அது இருக்குன்னு நினைக்கிறேன்.
முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியும், முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான கார்ப்பரேட் சாமியார்களுக்கு பின்னால் எல்லாம் சாதாரண சாமியார்கள் பக்கத்தில் இவங்க வரமாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கார்ப்பரேட் சாமியார்கள் அவங்க செய்கிற தப்பை எல்லாம் அவங்க முதல்ல இந்த சாமியார்கள் மடாதிபதிகளை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய இயல்பாக இருக்கும். அதுக்கு தான் அவங்க விஹெச்பி எல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ நான் நேற்று எக்ஸ்பிரஸா இப்போ சமீபத்தில் பார்த்தேன், விஹெச்பி எப்படி ராமஜென்ம பூமி விஷயத்தை கொண்டுட்டு வந்தாங்க, பிறகு ஒரு கட்டத்தில் எப்படி பிஜேபி கையில் எடுத்தது. இப்போ அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித்துகள் வசிக்கிற பகுதியில் விஹெச்பி வந்து இவங்க போய் அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. இப்படி சொல்கிறதே தீண்டாமை இல்லையா? நீங்கள் என்னன்னா, நீங்கள் சாப்பிட்றது ஏதோ அவங்க செஞ்ச புண்ணிய மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
அப்ப இப்ப அந்த நபர் உட்பட பிஜேபி ஆர்எஸ்எஸ் நபர்கள் உட்பட அவங்க பேசுறது எதுவுமே வந்து இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அப்ப ஐடியாலஜிக்கலா நீங்க வந்து அதை எதிர்கொள்றதுக்கான ஒரு விஷயத்தை நீங்க முன்னெடுக்கணும்ல.
கட்டாயம்
இப்ப சட்டத்தின் மூலமா அதை நீங்க எதுவும் செய்ய முடியாது.
இல்லை. நான் என்ன சொல்கிறேன், 18 வயசுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய பிள்ளைங்களை கூட்டிக் கொண்டு போய் நீங்கள் பாலிடிக்ஸோ அல்லது மூட நம்பிக்கையோ இது எதுவுமே பேசாதீங்க. ஒழுக்கத்தை சமயம் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும் என்றால், அது மட்டும்தான் கற்றுக் கொடுக்கணும் என்றால், நீங்கள் வந்து சங்கராச்சாரியார் ஜெயிலுக்கு போயிருக்கக்கூடாது, சந்திராசாமி ஜெயிலுக்கு போயிருக்கக்கூடாது, நித்யானந்தா தண்டனைக்கு உள்ளாகி இருக்கக்கூடாது.
நிறைய பிரேமானந்தா நிறைய உதாரணங்கள் இருக்கு.
பிரேமானந்தா ஆக்சுவலாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் நடத்திய வழக்கு. அதுவரையிலும் அவர் எப்படி இருந்தார்? லிங்கத்தை எடுத்தார், அதை எடுத்தார், லிங்கத்தை எல்லாம் எடுத்தார். ஆனால் ஜெயிலிருந்து அவரால் தப்பிச்சு போக முடியலையே, முடியல. இல்லை, ஸோ ப்ராப்ளம் என்னென்னா, சமூகத்தை சிந்திக்க வைப்பதற்கு பதிலாக இருள் தான் அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு. ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தளவில் அல்லது வெறுப்பு பேச்சாளர்களை பொறுத்தளவில் ஒரு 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 அறியாமை இருள் என்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம்.
இப்ப ஒரு மதத்தை நோக்கி மட்டும் ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவங்க கேட்பாங்க.
எந்த மதம் சொன்னாலும் தப்புங்க.
இப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல, இப்ப சிறுபான்மை நடத்துற பள்ளிகள்ல அங்க சில பிரேயர்ஸ்லாம் இருக்கே, அதை இவங்க கேட்பாங்களா?
பிரேயரை யாரும் கொஸ்டின் பண்ணவே இல்லை. பள்ளி பாட புத்தகங்கள் இருக்கு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் அப்படிதான்.
கடவுள் வாழ்த்தே இருக்கே.
பிறகு என்ன உங்களுக்கு பெரிய புராணம் இருக்குல்ல, உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை? நான் ஆன்மீகத்தை கேள்விக்குள்ளாக்கவில்லை. திரும்ப திரும்ப ஆன்மீகத்திற்குள் விஷத்தை கலக்கிறார்கள், ஆன்மீகத்திற்குள் வெறுப்பை கலக்கிறாங்க. அதுதான் என்னோட பிரச்சனை. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நான் பால் இவ்வளவு பாலில் ஒரு துளி விஷம் பாலை கொடுக்குறேன்னு மட்டும் சொல்றீங்க, அதில் விஷத்தை கலக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஆன்மீகத்தில் இருப்பதை ஒருவர் நம்பிக்கை உள்ளவராக இருப்பதோ நம்பிக்கை இல்லாதவராக இருப்பதோ அல்லது கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒரு தெரியாமல் இருக்கிறதோ ஒரு பிரச்சனை அல்ல. அதுக்காக அவங்க எவ்வளவு வேணாலும் படிக்கட்டும். ஆனால் அது ஸ்கூலுக்கு வெளியே தான். ஸ்கூலுக்குள்ளே வச்சு பேசுறதுக்கு நீங்கள் யார்? அது என்னோட ஸ்பேஸ், என்னோட வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்டது. என்னோட வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்றில் நீங்கள் அது ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணுமே தவிர அது ஹெட்மாஸ்டரினுடைய விருப்பம் அல்லது சிஇஓனுடைய விருப்பத்துக்கு உட்பட்டு செயல்படவே முடியாது. இப்போ கூட எனக்கு என்ன, 2 ஸ்கூலு ஒரே கல்வி மாவட்டத்தில் வருதா? இதில் உயர் அதிகாரிகள் தலையிடாமல் இருந்திருப்பார்கள் என்று நான் நம்ப தயாராக இல்லை. உறுதியாக நான் நம்பலாம். அப்போ இதை நீங்கள் நம்பாததுனாலேயே அது உண்மையாயிருமான்னு கேட்டிங்கன்னா, இதை உரிய முறையில் விசாரித்து வெளியே கொண்டு வர வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு இருக்கு. அவர் பேசினா மட்டும் போதாது, இந்த வழக்குகளில் இதர இடங்களில் நடத்திருக்க விஷயங்களில் ஏங்க ஒரே ஒரு ஹெட்மாஸ்டர் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணிட்டா போதும், 1000 2000 3000 பேரை உங்களுடைய வெறுப்பு பேச்சின் மூலமாக வெறியேற்றி விட முடியும் என்கிற நிலைமை சாதாரணமானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. நான் தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவர்களுடைய அந்த கல்வி புலத்தில் இவர்கள் எப்படி குறுக்க நெடுக்க போயிட்டு வர முடியுது? அரசு கட்டமைப்பு உங்கள் கையில், அதிகாரம் உங்கள் கையில். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பள்ளிக்கூடங்களில் மட்டும் கிட்டத்தட்ட 13 லட்சம் பேர்னு சொல்கிறாங்க. ஆரம்ப பள்ளிக்கூடங்கள், அரசு ஆரம்ப பள்ளிக்கூடம்.
மொத்தம் 25,000 ஸ்கூலு, அப்புறம் ஒரு 10,000 ஹையர் செகண்டரி ஹை ஸ்கூல் இருக்குன்னு சொல்கிறாங்க. 15,000 ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கை உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிற போது 24x7 into 365 into 5 years உங்களுடைய ஒட்டுமொத்த கவனமும் அதில் இருக்கணுமா இல்லையா? கட்டாயம் தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக இதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுதான் நம்ம சொல்லணும்.
நன்றி, நன்றி தோழர்.